ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி, மயில் வாகனம், அந்த வீட்டு பசங்க எல்லாரும் சேர்ந்து அசத்து அசத்துன்னு அசத்துறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு நினைவு ஆதரவு தாங்க. கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம மயில் வாகனத்துக்கிட்ட. ஏன்பா கார்த்தி, எங்கப்பா அவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க? கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சந்திரா வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா நம்ம சின்னத்தைக்கு ஒன்றும் தெரியலங்கிறது விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. சந்திராவையே நம்பாத காளியம்மாவை நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எனக்கு என்னமோ கஷ்டமாக இருக்கும் போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க அவங்களோட வீட்டில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேறு எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம போய் ஈஸியாக வந்து தேடிடுவோம். அதுக்காக தான் காளியம்மா அவங்க வீட்லேயே பத்திரமா வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கலாம், இல்லை தப்பாகவும் இருக்கலாம். ஆனால் எப்படிப்பா அந்தம்மா வீட்டில் வந்து போய் தேடுறது? சந்திராக்கே அனுமதி இல்லைன்னா நம்மலாம் ஏமாத்துறோம். ஏமாத்துறவங்கள அவங்க பாணியிலேயே போய் ஏமாத்துறது தான் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டாக தான்ப்பா சொல்கிறேன், ஆனால் எப்படி இதெல்லாம் செய்ய போகிறோன்னு ஐடியா வந்து சொல்லணுன்னே சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறாங்க ஐடியாவை. நீங்கள் சாமியாராக மாறணும், அவ்வளோதானே. ஏற்கனவே ஒரு வாட்டி சூப்பராக சாமியாராக மாறியிருக்கேன், இது எனக்கு கை வந்த கலை. சொல்லுப்பா அடுத்தது என்ன பண்ணணும்? எடுத்த உடனே அந்த அம்மா வீட்டுக்குள்ளே போனாலாம் சரி வராது. அந்த அம்மாவே உங்களை அந்த வீட்டுக்கு வர வைக்கணும், அதுக்கேற்ற மாதிரி திட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த சந்திரா கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓவராக அவங்கள நம்பக்கூடாது, இது வரைக்கும் அவங்க உதவி செஞ்சதே போதும், அதுவும் அவங்க எங்ககிட்ட வசமாக மாட்டினதுனால சரி அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மயில் வாங்கினலேருந்து எல்லாரும், ஏன்பா அவங்கள நம்ப வைக்கணும்னா வேறு ஏதாவதுனா மாயாஜாலம் பண்ணணும். அந்த மாயாஜாலம் பண்ணுறத அவங்க ஆப்போசிட்டில் பார்த்து 10-15 பேரை வச்சு நம்ம அவங்கக்கிட்ட ரீச் பண்ணணும். சொல்கிறது வாஸ்தவம் தான், நம்ம பசங்களை எல்லாரையும் கூப்பிடுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரியோட பொண்ணுங்களை எல்லாரையும் கூப்பிட்றாங்க. நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா நாளை காலையில் வந்து கோயிலுக்கு போகணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போங்க, கம்பி இது எல்லாம் நம்ம சாமியார்கிட்ட வந்து கொடுங்க, சாமியார் வந்து அது எல்லாத்தையும் தங்கமாக மாற்றி கொடுப்பாரு. என்ன மாமா சொல்கிறீங்க, கம்பியை கொடுத்தா தங்கமாக மாற்றுவாரா? யார் அந்த சாமியார்? வேற யாருமே இல்லை, அடியேந்தான் அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து தன்னை தன்னை காட்டுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவர் எப்படி மாற்றுவாங்க? அப்படியெல்லாம் அவங்களுக்கு சக்தி இருக்கா என்ன? ஏன்டி நீ வேற அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சுவாதியை வந்து திட்டுறாங்க நம்ம மயில் வாகனம். இது எல்லாம் நம்ம வீட்டை வந்து காப்பாற்றுறதுக்காக, எதுக்கு என்னன்னு கேட்கக்கூடாது, பயபக்தியாக நாளைக்கு வந்து பேசணும். அதை விட்டுட்டு ஏதாவது ஒன்று பேசுனீங்கன்னா நம்ம மாட்டிப்போம் சரின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சம மாயாஜாலமாக சூப்பரான கெட்டப்பை போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப எடுத்த உடனே அங்கே இருக்கிற 4-5 பேர் வந்து கார்த்திக்கு ஏற்பாடு பண்ண ஆளுங்க வந்து வராங்க. ஏதோ ஒரு பொருள் கொடுக்குறாங்க. சாமி உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும், நான் யார் எப்பேற்பட்டவன்னு உங்களுக்கு தெரியணும்னா அந்த இடத்துல நீங்கள் ஏதாவது இரும்பு சமாச்சாரமான இருக்கிற பொருளை என் கையில் வைங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கையில் வந்து வைக்கிறாங்க.
என்னமோ 4-5 மந்திரம் வந்து சொல்கிறாப்புல. சொல்லி முடித்தோடனே கையை வந்து திறக்கும்போது கை சின்னதாகிடுது. அந்த பொருள் வச்சுருக்கிறது காணும். என்ன ஏதுன்னு பார்த்தா அது அப்படியே தங்கமாக மாதிரி கொடுக்குறாப்புல. எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்களே, எனக்கு தாங்க எனக்கு தாங்கங்கிற மாதிரி சொல்லும்போது, தம்பி இது எல்லாம் கொஞ்சம்தான் இருக்குது, நான் ஒரு நாளைக்கு யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னப்பா காளியம்மா வந்தாளா இல்லையா? அவள் இந்த நேரம்னு பார்த்து கோயில் வர நேரம் தான், அதனால தான் உங்களை இந்த நேரத்தில் வந்து கெட்டப்பில் வந்து வைக்க சொல்லியிருக்கேன்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வீட்டு பொண்ணுங்கள் எல்லாரையும் வரிசையாக வர சொல்லணுன்னே ரோகிணி, ரேவதி எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. சுவாதியிலேருந்து எல்லாரும் வந்துட்டு இருக்கிறப்ப சாமியார் வந்து கூப்பிட்றாங்கம்மா அவங்க 3 பேரையும், நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சுருக்கிறவங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் எடுத்து என் கையில் வைங்கன்னு சொன்னோன்னே கையில் வந்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல சுவாதி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே அது எல்லாத்தையும் தங்கமாக மாற்றி தராங்க. ஒரே வந்து அற்புதமாக இருக்கே, இப்படியெல்லாம் இருக்கிறவர் தான் நம்ம ஊருக்கு வந்து தேவை. உங்களோட காலடி தடம் எங்கள் வீட்டில் படணும்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப, எல்லார் வீட்டுக்குள்ளெல்லாம் நான் போக மாட்டேன், எனக்குன்னு தோணணும் சரிங்களா, கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் எங்கே வரணும் ஏது வரணும்னு அட்ரஸ் சொல்லலான் இருக்காங்க. எனக்கே விலாசமாப்பா, ஆல்ரெடி தான் நம்ம மயில் வாகனத்துக்கு அந்த ஊரில் இருக்கிற எல்லாரோட வீட்டும் அத்துப்படியாச்சே. உன் வீடு இந்த திசையில் இந்த தெருவில் இருக்குது, கரெக்டாக நான் வரேன்னா வருவேன், இனிமேட்டு உன்னோட வாழ்க்கை மேலோங்கி தான் போகுங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுக்கேற்ற மாதிரி யதார்த்தமாக அவருக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்து பார்த்தா அவர் பெரிய வந்து அதிர்ஷ்டம் வந்து கிடச்சிருச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சாமி நீங்கள் சொன்ன வாக்குறுதியில் எனக்கு பளிச்சிருச்சு. ஓ இதுதான் யதார்த்தமாக நடக்கிறதா, நான் தான் சொன்னேனேப்பா நீ மேலே வருவேன்னு, அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்திருக்குன்னு சமாளிக்கிறாங்க. என் புருஷன் எப்படியெல்லாம் சமாளிக்கிறாரு பார்த்தியா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிரிக்கக்கூடாதுங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து கஞ்சாடையில் வந்து காட்டுறாங்க. உடனே இப்போ ஒருத்தருக்கு ஃபோன் வந்துச்சுல, அவர் மாட்டுக்கு வந்து வேகமாக வெளில வரப்ப காளியம்மா வந்து கேட்குறாங்க, யார் அவங்க, எதுக்கு சாமுண்டீஸ்வரி பொண்ணுங்கெல்லாம் அங்கே நின்றுட்டு இருக்காங்க, நீங்கள் வேற, அவங்க எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அவர் இப்போ தான் எனக்கு ஃபோன் அடித்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு சொன்னார், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு பல லட்சம் ரூபா வந்து விழுந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தா அதை தங்கமாக வேற மாற்றி தராங்கன்னு சொல்லி அப்படி இப்படிங்கிற மாதிரி 100 மடங்கு அதிகமாகவே காளியம்மாட்ட வந்து சொல்லிடுறாங்க. இன்னொன்று, அவங்க காலடி தடம் வந்து நம்ம வீட்டில் வந்து வந்துருச்சுனாலே நிச்சயம் நம்மளோட வாழ்க்கையெல்லாம் என்றைக்குமே தடையே கிடையாது, வெற்றி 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 மட்டும்தான் நிச்சயம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் இந்த சாமியாரை நம்ம வீட்டுக்கு வந்து வர வைக்கக்கூடாது? எல்லாரும் கேட்குற மாதிரி தங்கம் வைரம் இதெல்லாம் கேட்டால் கூட அது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்குமான்னு கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நமக்கு தேவை வெற்றியும் நிம்மதியும் தான். அதுக்கு அந்த சாமியார் நம்ம வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து காளியம்மா போய் வரலான் இருக்காங்க. கார்த்திகிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்பா நம்ம நினச்சதெல்லாம் நடந்துரும்பா, காளியம்மா என்னை தேடி தான் வந்துக்கிட்டு இருக்கா, சரி சரி ஜமாச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. நம்ம மயில் வாங்கணும், காளியம்மா தானே உன் பேருன்னு சொல்லி கண்ணை மூடிட்டே வந்து கேட்குறாங்க. என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்க? உன்கிட்ட இல்லாத செல்வமா நீ ஏன் நிறையா வந்து வச்சுருக்க? அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்து நிற்கணும்? அதுக்கு அவசியம் என்ன இருக்குது? நீங்கள் சொன்ன மாதிரி என்கிட்ட கொஞ்சம் ஒரு அளவுக்கு இருக்க தான் செய்யுது. ஏன்னா அந்த ஊரில் தான் உன்னை எல்லாரும் வந்து மதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சு பேசுகிறாங்க. உங்களுக்கே தெரியுதா சாமி? எனக்கு தெரியுமா, உன்னோட கஷ்டம் எல்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அது போதும் சாமி, எனக்கு வெற்றி வேணும், அதை விட நீங்கள் எங்கள் வீட்டுக்கு ஒரு வாட்டி வரணும், முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்கிற மாதிரி சொல்கிறப்ப எடுத்த உடனே ஒத்துக்கக்கூடாது. இல்லைம்மா, நீ உன் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுற, அதே மாதிரி இங்கே ஏகப்பட்ட பேர் அவங்க வீட்டுக்கு நான் வரணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏன் சொல்லு பார்ப்போம், நான் யாருக்கு முன்னுரிமை தரணும்னு? சாமி சாமி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போங்க, அதை நான் தடுக்கலை. அதுக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப நான் சந்தோஷப்படுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம காளியம்மா. சரி, நீ ரொம்ப விருப்பப்பட்டு கேட்குற, அதனால் கண்டிப்பாக உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றுறேன், நான் வீட்டுக்கு வந்து வரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேட்டு உனக்கு ஜெயம் உண்டாகட்டும்ங்கிற மாதிரி வாழ்த்துறாங்க அந்த இடத்துல. நீங்களே சொல்லிட்டீங்க, நிச்சயம் நான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம காளியம்மா. அப்பன்னு பார்த்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. கார்த்தி, நம்ம நினச்சதெல்லாம் வந்து சாதிச்சிருவோம். சரி, இது எல்லாம் ஒட்டு தாடி ஒட்டு மீசை சரிங்களா, ஓவராக வந்து சிரித்து தாடி மீசை எதுவும் கீழே விழுந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த அம்மா சும்மா விடாது, ஏன்பா இவ்வளோ நேரம் நிம்மதியாக போயிட்டு இருந்ததில் இப்படி வந்து கஷ்டத்தை வந்து ஏற்படுத்துகிற, சும்மானு இருப்பா, காமெடி பண்ண இதுதான் உனக்கு நேரம் கிடச்சிச்சாங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சரி சரி பர்ஃபார்ம் பண்ணுங்க, நீங்கள் முதல்ல வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, நான் இப்போ பூஜை பண்ணணும், பூஜை பண்ணிவிட்டு நான் வரேம்மா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சாமி அது வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ வேறு எங்கேயும் போகக்கூடாது, நீ அரை மணி நேரம் கோயிலில் வந்து உட்காந்துக்கிட்டுரு, உன்னோட எண்ணத்தெல்லாம் எனக்கு தெரியும், அதனால் நல்லதை மட்டும்தான் நினைக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.